ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னம்மா குழம்பு வைக்க போகிறோம் நம்ம?
எல்லாம் நல்லா இருக்கியாளா? வாங்க உருண்டை குழம்பு வைப்போம், பார்ப்போம் வாங்க.
வாங்க பார்க்கலாம். இப்போ இதுக்கு முதல்ல நம்ம பருப்பு ஊற வச்சுருவோம். ஒரு கப்பு துவரம் பருப்பு, அதே கப்பால் அரை கப்பு எடுத்து வச்சுருக்கேன் கடலப்பருப்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி. இப்போ இது மூணையும் ஊற வச்சிடலாம். ஒரு மணி நேரம் ஊற வச்சிடலாம். அதெல்லாம் நான் ஊற வச்சுட்டேன், ஏற்கனவே ஊற வச்சுட்டேன். அதில் 2 மிளகாயும் எடுத்து போட்டிருக்கேன் இதோட சேர்த்து அரைக்கிறதுக்காக. பச்சரிசி எதுக்கு போடுறோம்னா அப்போ தான் உருண்டை நல்லா உதிராமல் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் சும்மா கொஞ்சோண்டு இங்கே பாருங்கள், ஒரு கைப்பிடி அளவு. இப்போ பருப்பு கழுவி எடுத்து வச்சுட்டேன். நீங்கள் இது மாதிரி பச்சரிசி இதோட ஊற வைக்காமல் நீங்கள் பருப்பை அரைச்ச பிறகு கூட ஒரு 2 ஸ்பூன் பச்சரிசி மாவும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பருப்பு கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், கொஞ்சோண்டு கல் உப்பு, ஒரு அரை உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா உருண்டையில் ஃபுல்லாக சேராது, அதுக்காக நம்ம குழம்புலையும் உப்பு போடுவோம். இப்போ இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம புளி ஊற வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு எலுமிச்சம்பழம் சைஸில் புளி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக இதுக்கு புளி கரைச்சாலே போதும். இப்போ இதை ஊற வச்சிடலாம். இது ஊறிக்கிட்டு இருக்கட்டும், அதுங்காட்டிலையும் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பருப்பு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த அளவுக்கு தான் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துருக்கோம். ஒரு பூண்டு எடுத்து உரித்து நைஸாக இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். சின்ன வெங்காயம் கொஞ்சம் அரிஞ்சு வச்சுருக்கேன், இதையும் இதோட போட்டுக்கலாம். கூடவே ஒரு 4 கொத்து முருங்கைக்கீரை உருவி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். நாங்கள் முருங்கைக்கீரை சேர்த்து தான் செய்வோம். உங்களுக்கு முருங்கைக்கீரை கிடைக்கலன்னா கருவேப்பிலை கொத்தமல்லி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பிணைஞ்சிட்டு உருண்டை உருட்டிக்குவோம். இப்போ இட்லி பானையில் கொஞ்சம் தண்ணி சூடு பண்ணியிருக்கேன். அதில் இட்லி தட்டை வச்சுட்டு இந்த உருண்டை உருட்டி வச்சுருக்கேன். இப்போ இதை எடுத்து எல்லாத்தையும் இதில் வச்சிடலாம். ரொம்ப நேரம் வேக வேண்டியதில்லை, ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் இருந்தால் போதும். சும்மா லைட்டாக அந்த மே ஓடு கரையாமல் இருக்கிறதுக்காக. அப்போ தான் நம்மளுக்கு உடையாமல் அந்த உருண்டை கரெக்டாக அதே ஷேஃபில் இருக்கும். அதுக்காக தான். இப்படியே நீங்கள் டைரெக்டாக குழம்புல போட்டிங்கன்னா உருண்டை அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் கரைஞ்சி போய் குழம்பு ரொம்ப கொல கொலன்னு போயிடும். அந்த ஃப்ளேவரும் எங்களுக்கு ரொம்ப பிடிக்காது. பருப்பு ரொம்ப உடஞ்சி குழம்பு கொல கொலன்னு போயிட்டுனா அந்த ஃப்ளேவரும் எங்களுக்கு பிடிக்காது. அதனால் லைட்டாக ஒரு ஆவி வச்சு நான் எடுத்துக்குவேன். இதோ வச்சுருக்கேன் பாருங்கள், ஒரே ஒரு உருண்டை வச்சுருக்கேன். இது குழம்புல கரைச்சி விட்ருவேன், அவ்வளோதான், இது போதும். இப்போ இந்த புளியை கரைச்சிக்கலாம். புளி கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன். இதில் 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள் அதை போட்டுக்கலாம். இந்த ஒரு உருண்டை மாவு எடுத்து வச்சோம்ல, அதையும் அதோட போட்டுடலாம். 2 சின்ன தக்காளி பழம் தான் 2 இது, இதையும் அதோட போட்டுடலாம். உப்பும் குழம்புக்கு மட்டும்தான் போட்டுக்கணும், ஏன்னா உருண்டைக்கு நம்ம கொஞ்சோண்டு மாவில் அரைச்சிருக்கோம். அதனால் அவ்வளோதான். கரைச்சிட்டு தாளித்து விட்டுக்குவோம். இப்போ பாருங்கள், உருண்டை வேக வச்சு நான் ஆஃப் பண்ணிட்டேன். இது கரெக்டாக ஒரு 4 நிமிஷம் தான் இருந்திருக்கும். அவ்வளவுதான், அதுக்கு மேலே வேக வேண்டியதில்லை. பாருங்கள், இது இன்னும் வேகலாம் இல்லை. ஆனால் நீங்கள் போட்டோன்னே கரையாது, இப்படியே இருக்கும். அதுக்காக தான். ரொம்ப வெந்துட்டுனாலும் குழம்பெல்லாம் குடிக்காது. அதுக்காக நம்ம லைட்டாக ஒரு வேக்காடு. சரிம்மா, அப்படியே வாழ்த்து சொல்லிவிடுவோமா?
சொல்லிடுவோமா?
ரமேஷ், சௌந்தர்யா, நித்யா அப்படின்னு 3 பேர்.
ஆ ஆ
அவங்களுக்கு வந்து சீக்கிரமே கல்யாணம் ஆகணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துங்க.
நல்ல பொண்ணாக அமைஞ்சு நல்ல மாப்பிள்ளை அமையணும், நல்ல பொண்ணாக அமையணும். உங்களுக்கு சீக்கிரமாக கல்யாணம் நடக்கும். இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன். சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும், நீடோடி வாழணும்.
சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குழம்பு தாளிச்சுக்குவோம். இந்த சோம்பு கொஞ்சோண்டு போடுறேன்.
சோம்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டு வெடிக்கட்டும்.
சின்ன வெங்காயம் பாருங்கள், சின்ன வெங்காயம் போட்டோம்னா நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் குழம்பு.
உருண்டை குழம்பு வச்சு காமிங்கக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதனால தான் இன்றைக்கி உருண்டை குழம்பு வச்சாச்சு. அப்புறம் நிறைய கேட்டிருக்கீங்க, பொரிச்ச குழம்பெல்லாம் கேட்டிருக்கீங்க. ஒவ்வொரு வீடியோவாக போடுறோம்.
ஒன்று ஒன்றா செய்ய போட்டு தரேன்.
அப்புறம் மிளகாத்தூள் வீடியோ போடுங்கக்கா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நல்ல வெயில் வரட்டும், அரைச்சி வீடியோ போட்டுடலாம். நம்ம மிளகாத்தூள் வர தாரோன்னு சொல்லியிருக்கோமா, அதனால் அதை அரைக்கையில் அதோட சேர்த்து உங்களுக்கு வீடியோ போட்டுடலாம் அப்படின்ட்டு இருக்கோம். மிளகாத்தூள் வீடியோவும் ஒரு நாளைக்கு போடுவோம்.
அது வெயில் அடிக்கணும். வெயில் அடித்தா தான் காய வச்சா அரைக்கலாம்.
ஆமாம்,
இப்போ அரைக்க முடியாது. இந்த வெயில் வரட்டும், சத்த இருங்க.
நல்ல வெயில் வரட்டும், அன்னைக்கு மிளகாத்தூள் மல்லித்தூள் வீடியோ போடுவோம்.
இந்த வெங்காயம் வதங்கிட்டு குழம்பு ஊற்ற போகிறேன். கரைச்சி வைக்கிற குழம்ப ஊற்றியாச்சு.
நம்ம கருவேப்பிலை போடலை, ஏன்னா நம்ம முருங்கைக்கீரை போட்டிருக்கோம் உருண்டையில், அதனால் கருவேப்பிலை போட்டு தாளிக்கலை.
வேணாம்,
நீங்கள் முருங்கைக்கீரை போடலைன்னா கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கோங்க. உருண்டைக்கும் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ இது ஒரு கொதி வரட்டும். நம்ம கொதிச்ச உடனே உருண்டையை போட்டுக்குவோம்.
ஒரு கொதி வர விட்டு உருண்டையை போடுவோம். அப்போ தான் கரெக்டாக இருக்கும்.
ஒரு கால் மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். இதையும் இந்த மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு போயிடலாம். குழம்பு ஒரு கொதி வந்துட்டு இப்போ உருண்டையை போட்டுக்கலாம்.
இந்த கொதிக்குது, நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த உருண்டையை போடுறேன் இப்போது. இது கரையாது.
இது நம்ம ஒரு வேக்காடு தான் வேக வச்சுருக்கோம்.
ஆமாம்,
அப்போ தான் குழம்பு உங்களுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் அப்படியே நேரடியாக போட்டிங்கன்னா குழம்பு எல்லாம் அப்படியே நல்லா கரைஞ்சி போய், ஆமாம், கொல கொல கொலன்னு போயிடும்.
தயிர் மாதிரி இருக்கும்.
அந்த ஃப்ளேவர் எங்களுக்கு பிடிக்காது. அதனால் நாங்கள் இப்படி தான் வைப்போம்.
இப்படி வச்சா தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும் குழம்பு.
இப்போ ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும்.
கொதிக்கட்டும். பாருங்கள் குழம்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். உருண்டையெல்லாம் எப்படி வெந்திருக்குன்னு பாருங்கள். அழகாக வெந்து போச்சு.
இல்லை உருண்டையெல்லாம் உடையாமல் எப்படி அழகாக இருக்குது பாருங்க.
இப்போ எப்படி இருக்குது பாருங்கள் குழம்பு. தேங்காய் கொஞ்சோண்டு அரைச்சி வச்சுருக்கோம், அதை போடுறேன் பாருங்கள்.
தேங்காய் அரைச்ச தேங்காயை ஊற்றிக்கலாம்.
அந்த ஊற்றிக்கலாம்.
தேங்காய் ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டியதில்லை, ஒரு கொதி வந்தால் போதும். அதான் லாஸ்ட்டாக ஊற்றுறோம். உருண்டையெல்லாம் வெந்த பிறகு ஊற்றுறோம்.
ரொம்ப கொதிக்க வேண்டியதில்லை. குழம்பு கொதிச்சுட்டு இப்போ இறக்கிக்கலாம். இறக்குமா குழம்பு.
பாருங்கள் குழம்பு எப்படி இருக்குன்னு.
எப்படி இருக்குன்னு பாருங்கள். உருண்டையெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள்.
உருண்டையை பாருங்கள், உருண்டையெல்லாம் உடையாமல் நல்லா இருக்குது.
அருமையாக இருக்குது.
நீங்களும் இதே மாதிரி வைங்க. நல்ல குழம்பும் நல்லாயிருக்கும், உருண்டையும் உடையாது. அழகாக எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சரி, இப்போ இறக்கிடுவோம்.
இறக்கிடுமா.
அருமையாக கோலா உருண்டை குழம்பு ரெடி ஆகிட்டு இனிமேல் சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட வேண்டியதுதான். இந்த குழம்பு எப்படி இருந்ததுன்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் எப்படி வைப்பீங்கன்னு சொல்லுங்கள்.
என்ன உருண்டை குழம்பு பிடிச்சிருக்கா? எப்படி இருக்குது பாருங்கள். இது பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.